ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்ல குளிர், அவ்வளோதான். கேப்பு சொட்டுலாம் போட்டிருக்கேன். நல்ல கிளைமேட். அந்த பக்கம் கிரவுண்டு பக்கமே வருவோம், இல்லை வரமாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கம் சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்கும் கிரவுண்டில். அதனால் நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் தான் கிளைமேட் ஃபுல்லாக காலையில் நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் தான் 7 மணி அப்புறம் தான் மேக்ஸிமம் வெளிலவே வருவோம் நாங்கள். அது இந்த குளிர் சீசன்லாவே ரொம்ப அதிகமாக இருட்டாக இருக்கும். 7 மணிக்கு மேலே தான் வெளில வருவோம். ஆனால் சிறுத்தைகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டம். இப்போ வந்து அந்தளவுக்கு சிறுத்தை வராத மலையிலேருந்து கொஞ்சம் மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மே ஜூன் அந்த 3 மாதம் வெயிலுக்கு நல்லா வெயிலாக இருக்கும் இங்கே. அதனால அந்த வெயிலுக்காக மலை மேலே தண்ணி கிடைக்காது. தண்ணி குடிக்கிறதுக்காகவே இங்கே கேம்பை ஒட்டி உள்ள காம்பவுண்ட் சுவரை ஒட்டி தண்ணி குடிக்க வரும். அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் தான் போகிறது, வெளியில் வர்றது. இப்போ இந்த பிளேஸ் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசம்பர்லேருந்து மார்ச்சுக்குள்ளே அந்த 3 மாதத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா கிளைமேட் நல்லா குளிராக இருக்கும். ஸ்னோ ஃபால்ஸும் பார்க்கலாம். நீங்கள் சுற்றி பார்க்க நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது, நல்ல லொக்கேஷனு, ஸ்னோ ஃபால்ஸ் வந்து எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். நல்லா சூப்பரான பிளேஸ் இது. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.